Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஆடி மாதத்துக்கு பாருங்கள், நம்ம ராசியில் செவ்வாய் இருக்கிறார், குரு இருக்கிறார். மூணாம் இடத்துல பாருங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறாருங்க. பொதுவாக மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் வரும்போதெல்லாம், பத்து பதினொன்றில் சூரியன் வரும்போதெல்லாம் நமக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்குங்க. நமக்கு வெற்றி மாதம்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ பாருங்கள், சித்திரை, வைகாசி, ஆனி மூணு மாதமும் ரிஷபராசிக்கு அவ்வளோ சிறப்பான பலன் இல்லைங்க. இப்போ ஆடி மாதம் வந்து சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆகையினால் இந்த மாதம் தெய்வ அனுகூல மாதங்க. ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்கு நல்ல யோகங்கள் கிடைக்க போகுதுங்க. நமக்கு மூணில் சூரியன் வந்து பல நமக்கு நன்மைகளை செய்ய காத்திருக்கிறாரு. குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தில் கேது இருக்கிறார் ஏற்கனவே. ஐந்தாம் இடத்தை பார்த்தா குரு நமக்கு புத்திர வகையில் சுபகாரியம், சுப செலவு, பூர்வீகத்தில் நல்ல காரியங்கள் இதெல்லாம் நமக்கு நடக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். திடீரென்னு ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கு வழி இருக்குங்க. இந்த குரு நடத்தி கொடுப்பார். இந்த மாதிரி குரு ஏழாம் இடத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ பவருங்க. அடுத்தபடியாக பாருங்கள், மகரத்தை பார்க்குறார் ஒன்பதாம் பார்வையாக. நமக்கு வந்து பாக்கியம், புகழ், கௌரவம், கௌரவ பட்டங்கள், ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் ரிஷபராசிக்கு இந்த மாதம் ஏற்படுங்க. தெய்வ அனுகூலம் உள்ள மாதங்க. இப்போ வந்து பதினொன்றில் இருக்கிற ராகும் மிக பிரமாதமாக இருக்கிறாருங்க. ஏன்னா பத்து பதினொன்றுலலாம் பாவைகள் இருக்கலாங்க. அதுவும் குறிப்பாக பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும், பாவ கிரகம் இருந்தாலும் சுப கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யுங்க. இப்போ பதினொன்றில் தானே இருக்கிறாரு. அந்த குருவை தூக்கி நம்ம ராசியிலேயே வச்சுக்கிட்டோம், வந்திருக்கிறார் ரிஷபத்துக்கு. ஆகையினால் இந்த ராகு மறைமுகமாக பாருங்கள், திடீர் திடீர்னு நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி பல லாபங்களை கொடுத்து கொண்டு தாங்க இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்கும், ஏப்ரலில் தாங்க மாற்றங்கள் மாறும். ஏன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு தான் மீனராசிக்கு வந்தாருங்க. இப்போ அதிலேருந்து நமக்கு நன்மைகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு ஜென்மகுரு. இப்போ வந்து ரிஷபராசிக்கு நமக்கு குரு ராசியில் ஜென்ம ராசியில் இருந்தாலும் நமக்கு பாருங்கள், ஐந்தாம் இடத்தை ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தண்ட செலவுகளுக்கு நடமையாக நடந்தாலும் நமக்கு வரவு அதிகம் வரும். அதிகமான புத்திர வகையில் செலவுகள் வரும். ஆன்மீக சுற்றுலா வரும். ஆடை அலங்காரம் ஆபரணம் இந்த வகையில் நமக்கு இந்த குரு நன்மை தாங்க செய்வார். அதனால் இந்த மாதம் குலதெய்வத்தின் அருளால் ஆடி மாதம் நமக்கு வெற்றி மாதங்க. தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், பதினேழு பதினெட்டு வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம். பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டமம், உஷாராக இருக்கணுங்க. இருபத்தி ஒன்றாந்தேதி மதியத்துக்கு மேலே கொஞ்சம் பணம் வர வருது, சந்தோஷம் வருது, ஆதாயம் வருதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ரெண்டும் வரவு மகிழ்ச்சி. இருபத்தி மூணு டென்ஷன் அதிகமாக இருக்குங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு வரவு மகிழ்ச்சி தொழில் சிறப்பு. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஏழு ஆதாயம் மகிழ்ச்சி. இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது காரிய தடைகள் தாமதம். முப்பது முப்பத்தி ஒன்று மன உளைச்சல் சங்கடம். ஒன்று எட்டு ரெண்டு எட்டு திட்டங்கள் தீட்டுறது வெற்றிக்கு வந்துருங்க. மூணு எட்டு நாலு எட்டு வரவு முகழ்ச்சி முயற்சிகள் யாவும் வெற்றி. அடுத்தது பாருங்கள், அஞ்சு எட்டு திட்டம் தீட்டுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, எல்லாம் நன்மையாக முடியும். அடுத்தது பாருங்கள், ஆறு ஏழு செலவுக்கு யோஜனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நமக்கு வந்து என்ன காரியம் பண்ணலாங்கிறது செலவுக்கு தாங்க யோஜனை வரும். ஜென்மத்தில் இருக்கிற குரு செலவுக்கு என்னான கட்டட வகையில் செலவு, சுற்றுலா செலவு, நண்பர்கள் செலவு, புத்திர வகையில் செலவு, இந்த மாதிரி செலவுகளை இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பார். நமக்கு பொருள் அழிவு வரணுங்க, அதாவது நிறைய செலவு நடக்கணும், அதுக்கு திட்டம் வருதுங்க. அடுத்தது பாருங்கள், எட்டாந்தேதி டென்ஷனுங்க, அதிகமாக கோபம் வரும். அன்றைக்கி நிதானமாக தெய்வ சிந்தனையோடு இருந்துக்கங்க, நாவடக்கமாக இருந்துக்கங்க. ஒம்பதாந்தேதி புத்திர வகையில் செலவு. பத்தாந்தேதியும் டென்ஷன் தான். பதினொன்று மகிழ்ச்சி வரவு சந்தோஷம். பன்னெண்டு பதிமூணு காரிய தடங்கள் தாமதம். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை அலைஞ்சாலும் அன்றைக்கி தட்டி தட்டி போயிடுங்க, தடங்களாக தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், பதினாலு பதினஞ்சு வீண் பிரயாணம் வெட்டி அலைச்சல். பதினாறு சந்திராஷ்டமம், ஜாக்கிரதையாக இருந்துங்க. வணக்கம்.